ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான ஒரு வீட்டை தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் கட்டி முடிக்கப்பட்ட வீடுகள், டிடிசிபி அப்ரூவ்ட் ஃப்ளாட்டுகள், ஃபார்ம் லேண்டு, இந்த மாதிரி வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு தொடர்ந்து நம்ம அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். நிறைய ஃபாலோவர்ஸ் பார்த்திங்கன்னா பார்த்து நிறைய வாங்கியிருக்கிறாங்க. அதனால் அவங்களோட ப்ராப்பர்ட்டி விற்கனாலும் நம்மளை சொல்லியிருக்காங்க, நம்ம விற்று கொடுத்துருக்குறோம். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த வீடு வந்து எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தோம்னா திருநெல்வேலி மாவட்டம் kondanagaramத்தில் தான் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. எதுக்கு kondanagaramத்தை நம்ம அதிகம் ஃபோக்கஸ் பண்ணுறோம்னா பார்த்திங்கன்னா நல்லா டெவலப் ஆகிக்கிட்டு இருக்கிற ஒரு ஏரியா. இந்த இதுலேயே பார்த்திங்கன்னா இந்த வீட்டை சரௌண்டிங்கை சுற்றி ஃபுல்லாக பார்த்திங்கன்னா வீடுகள் தான் இருக்கும். ஒரு 500க்கும் மேற்பட்ட புதிய வீடுகள் நிறைய உங்களுக்கு இருக்கும். என்றைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு டெவலப் ஆகிற ஏரியா நம்ம வீடோ நிலங்களோ வாங்கினா தான் உங்களுக்கு அடுத்தடுத்து உங்களுக்கு ரேட்லேருந்து எல்லாமே உங்களுக்கு டெவலப்மெண்ட்டும் ஆகும், உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் வாங்கி வாடகை கூடனாலும் விட்டுக்கலாம். ரெண்டாவது வந்து நீங்கள் குடியிருக்கிறனால நல்ல ஒரு பாதுகாப்பான ஏரியா. இந்த லேஅவுட்டுக்கு பேக் சைடே பார்த்திங்கன்னா ஒரு 300 ஃப்ளாட்டுக்கு மேலே ரெடியாகி ஒரு 50 வீட்டுக்கிட்ட கட்டி சேல் பண்ணுறதுக்கு வேலை எல்லாமே நடந்துகிட்டு இருக்குது. அதனால் பார்த்திங்கன்னா பெரிய அளவுக்கு உங்களுக்கு இந்த ஏரியா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டெவலப் ஆகும். kondanagaramத்தில் தான் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரிங் ரோடும் வருது. ரிங் ரோடுக்கு வந்து மெயின் ஏரியா வந்து kondanagaram வர்றதுனால அங்கே உள்ள ஃப்ளாட்டுகள் வீடுகள் எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ரேட் எல்லாமே ஏறிக்கிட்டு இருக்குது. இது பார்த்திங்கன்னா ஃப்ரண்டில் பார்த்திங்கன்னா டீ குட் டோர் கொடுத்துருக்காங்க இந்த வீட்டுக்கு. கார் பார்க்கிங் எல்லாமே பிளான் பண்ணி ஃப்ளோர் பிளான் எல்லாமே சூப்பராக தந்திருக்காங்க. இந்த பில்டர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 6 மாதத்துக்கு ஒருக்க ஃப்ளாட் ஒன்று வாங்கி அது நல்லா தரமான முறையில் கட்டி விற்பாங்க. நம்ம பார்த்துருக்குறோம், நல்லா தெளிவாக இருக்கும். ஹாலில் பார்த்திங்கன்னா ஃப்ளோருக்கு எல்லாமே உங்களுக்கு கிரானைட் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பெயிண்டிங் ஒர்க்கில் இருந்து சரி, மற்ற கட்டுமானம் இருந்து எல்லாமே உங்களுக்கு நல்லாயிருக்கும். நேரில் வந்து பார்த்திங்கன்னா தெரியும். நல்லா நம்ம ரெகுலராக நம்ம பார்க்குற வீடுகளுக்கும் இதுவும் உங்களுக்கு இந்த உள்ள வித்தியாசங்கள் எல்லாமே உங்களுக்கு தெரியும். நம்ம போடுற வீடுகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா தெளிவாக நம்ம டைரக்ட் ஓனரோட இதான் போடுவோம். நம்மளோட வீடுகளும் நம்ம போடுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா டைரக்ட் ஓனரோட இதான். 2 பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. 2 பெட்ரூமே பார்த்திங்கன்னா அட்டாச் பாத்ரூமோட சூப்பராக பிளான் பண்ணி தந்திருக்காங்க. இந்த வீட்டோட ஃபேஸிங் வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு பார்த்து ஃபேஸிங். அது உள்ளே வந்துட்டு உங்களுக்கு வந்து மெயின் டோரோட ஃபேஸிங் வந்து பார்த்திங்கன்னா சவுத் ஃபேஸிங்கில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் டோர் வந்து வருது. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கபோர்டு ஒர்க் மட்டும் வராது, மற்றபடி எல்லா ஒர்க்குமே ஃபினிஷிங் ஒர்க் எல்லாமே பண்ணி தான் வச்சுருப்பாங்க. பெட்ரூம் மற்ற இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா டைல்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. நல்லா 4க்கு 2 டைல்ஸ் வந்து நீட்டாக யூஸ் பண்ணியிருப்பாங்க. பாத்ரூம்லாம் பார்த்திங்கன்னா அசசரிஸ்லேருந்து எல்லாமே நல்ல குவாலிட்டியான பொருள் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் யூஸ் பண்ணியிருப்பாங்க. நேரில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எல்லாமே வந்து உங்களுக்கு நல்லா பிடிச்ச மாதிரி நல்லா தெளிவாக இருக்கும். நம்ம போடுற இந்த சர்க்கிளில் உள்ள வீடுகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டக்கு டக்குன்னு சேல்ஸ் ஆயிரும். இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 33 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நெகோசியபிள் தான் நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ அடுத்த பெட்ரூம் பார்க்குறோம். இந்த பெட்ரூமில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு வாஷ் பேஷன் வந்து தந்திருக்காங்க. வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்குள்ள ஆப்ஷன் வந்து தந்திருக்காங்க. 2 ஜன்னல் உங்களுக்கு இருக்கனால இந்த வீடை பொறுத்தளவுக்கு என்னென்னா உங்களுக்கு ஃபுல்லாமே ஃப்ளோர் பிளான் நல்லா தந்திருக்கிறதுனால ஃபுல்லாக உங்களுக்கு காத்தோட்டமாகவும் இருக்குது, நல்ல வெளிச்சமாகவும் இருக்குது. சைட்லலாம் பார்த்திங்கன்னா நல்லா இடம் விட்டு சூப்பராக உங்களுக்கு பண்ணியிருக்காங்க. நல்லா கார்னர் ஃப்ளாட்டில் கட்டினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இந்த ஃப்ளோர் பிளான் வந்து இருந்தது. சரௌண்டிங்லாம் பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு வீடுகளாக தான் குடியிருக்கக்கூடிய வீடுகளாக தான் இருக்குது. அதனால் பார்த்திங்கன்னா நல்ல பாதுகாப்பான இடமா இருக்கும். இதுக்கு அடுத்தாலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு லேஅவுட், புதுசாக ஒரு லேஅவுட் போட்டு அதுவும் உங்களுக்கு சேல்ஸ் தான் வச்சுருக்காங்க.
இதே மாதிரி திருநெல்வேலி சர்க்கிளில் பார்த்திங்கன்னா நம்ம திருநெல்வேலி, பாளையங்கோட்டை இந்த மாதிரி சர்க்கிளில் டிடிசிபி அப்ரூவ்ட் ஃப்ளாட்டுகள் எல்லாமே நம்ம நிறைய போட்டிருந்தோம். அதே மாதிரி நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்கு ஃப்ளாட்டுகள் எதுவும் வாங்குறதா இருந்தால் நம்மகிட்ட வந்து டிடிசிபி அப்ரூவ்ட் ஃப்ளாட்டு ஒரு சென்ட் வந்து 1.25 லட்ச ரூபாலேருந்து டிடிசிபி அப்ரூவ்ட் ஃப்ளாட் இருக்குது. கொண்டா நகரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சர்க்கிளில் ஒரு சென்டோட ரேட்டு 3.25 லட்ச ரூபா வரைக்கும் வருது. ஒரு பெரிய ப்ராஜெக்ட் கொண்டா நகரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது. அது ஓப்பன் ஆகும். அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 300 ஃப்ளாட்டுக்கு மேலே ஃப்ளாட்டுகள், வீடுகள் எல்லாமே உங்களுக்கு ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது. அப்படி வெளியில் காம்பவுண்டுக்கு வெளியில் பார்த்திங்கன்னா அதில் ஒரு பாத்ரூம் ஒன்று தந்திருக்காங்க. இந்த ஸ்பேஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அகலமாக இருக்கும், நல்ல ஸ்பேசியஸாக இருக்கும். பேக்லேயும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எம்எஸ் கேட்டு ஒன்று தந்திருக்காங்க உட்டன் டோருக்கு அப்புறம். காம்பவுண்ட் ஒர்க் எல்லாமே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக ஃபினிஷிங்காக இருக்கும். உடனே நீங்கள் குடியேறதுக்கு எல்லா வசதியுமே உங்களுக்கு பண்ணி வச்சுருப்பாங்க. இந்த சர்க்கிளில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு டபுள் பெட்ரூம் வீடுகள் நம்மகிட்ட நிறைய இருக்குது. வேணுங்கிறவங்க வீடியோவில் உள்ள நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி எப்போ வேணாலும் வாங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வீடை நீங்கள் எடுத்துக்கலாம். இது வந்து டிடிசிபி அப்ரூவ்டுங்கிறதுனால பிளான் அப்ரூவல் எல்லாமே எடுத்து வச்சுருக்காங்க. லோன்லேருந்து எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் இந்த மாதிரி வீடுகள் ஃப்ளாட்டுகள் வாங்கணும் திருநெல்வேலி மாவட்டத்தில் ஆலோசனை பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோவோட லிங்க்கை அனுப்பி விடுங்க. அவங்களுக்கு பெரிய அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கும். அடுத்து ஒரு நல்ல வீடியோவுடன் உங்கள் Nellai properties.